நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பட்டு இந்த சுடுகாட்டு அருகே இன்றைக்கு காலையில நாகமுத்து வயது ஐம்பத்தி ரெண்டு என்பவர் கழுத்து அறுபட்டு அவர் உடம்பில் இருந்த இரண்டரை சவர் சவரன் நகைகள் மற்றும் கையில் இருந்த மோதிரம் எல்லாம் காணாமல் போச்சு. ஸோ உடனடியாக சம்பவம் இடம் சென்று காவல்துறையினர் சடலத்தை எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனாங்க. ஸோ இந்த குற்றத்தை, இந்த கொலையை கண்டுபிடிக்கும் பொருட்டு துணை கண்காணிப்பாளர் பார்த்திபன் தலைமையில் ஆய்வாளர் ரவிச்சந்திரன் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் உலகநாதன், தங்கவேலு, பாபு ஆகியோர் அடங்கிய நான்கு தனிப்படைகள் உடனடியாக எட்டு மணிக்கு அமைக்கப்பட்டது. அங்கே கிடைத்த தடயங்கள் மற்றும் அறிவியல் பூர்வமான விசாரணையில் அந்த கொலையை செய்தவர் வந்து வீரமணி, அதே வரக்கால்பட்டை சேர்ந்த வீரமணி தான் செய்திருக்கிறார். ஸோ உடனடியாக அவரிடம் இருந்து அந்த தங்க நகை, தங்க செயின், இரண்டரை சவுன் தங்க செயின் மற்றும் மோதிரம் மற்றும் அந்த இடத்திலே வந்து அந்த செல்போன் கிடந்தது மற்றும் சம்பவத்துக்கு பயன்படுத்திய இரண்டு சக்கர வாகனம் ஆகியவற்றை நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம். விசாரணையில் இந்த குற்றவாளி வீரமணி வந்து இறந்து போன நாகமுத்துக்கு வந்து சொந்தக்காரர், தூரத்து சொந்தக்காரர். இந்த நாகமுத்து வந்து பிஏ வரை படித்திருந்தார். ஒரு சில கம்பெனிகளில் வேலைக்கு சேர்ந்து அதிலிருந்து நின்று விட்டு சென்ட்ரிங் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கடந்த ஏழு மாதத்துக்கு முன்பா முன்பு தான் திருமணம் செய்திருக்கிறார். ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து கடன் வாங்கியிருக்கிறார். அதனால அவருக்கு வந்து பணம் தேவை வந்து அதிகமாக இருக்கிறது. எப்பயுமே நாகமுத்து க கழுத்தில் இருக்கிற சவரன் நகைகள் ப்ளஸ் வந்து இந்த மோதிரம் அணிந்திருப்பதை பார்த்து பணத்துக்கோசரம் அது நேற்றுக்கு எப்படின்னா அவர் சூழ்நிலை வந்து முதல்ல ரெண்டு பேரும் இவரும் அந்த நாகமுத்தும் அவருடைய நண்பரும் வந்து ஒரு இடத்துல வந்து குடிச்சிருக்காங்க. Then again வந்து நேற்றைக்கு ஒரு இறப்புனால அந்த இடத்துக்கு மாலை போட்டு விட்டு சுடுகாட்டில் வைத்து நாகமுத்து மது அருந்திட்டு மது அருந்திட்டு இவர் வந்து முதலே அவர் நல்ல மது செய்துவிட்டு நகையை வந்து சடலத்தை மறைக்கும் பொருட்டு அதை நான் எப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இவர் தர தரன்னு இழுத்து, இவர் தானாவே இழுத்து செல்கிறார். கால்வாயில போட்டுடுறாரு. போட்டுட்டு வண்டி எடுத்துட்டு போய் சரியாக வந்து அது விழுந்திருக்கா அப்படின்னு தான் போயிட்டு அந்த வரப்போட சேர்த்து ஒட்டி பார்க்குறாரு. அப்பதான் நமக்கு வந்து அந்த டயர் மார்க் விழுகிறது. ஸோ ஹெட்லைட் அடித்து அந்த பாடி வந்து கீழே விழுந்துருச்சா அப்படின்றத பார்க்குறாங்க. ஸோ இதுக்கோசரம் அந்த வண்டியை கொண்டு போயிருக்காங்க.
இல்லை, இவர் தனி ஒரு ஆளாக தான் பண்ணியிருக்காரு. வேற எந்த நோக்கம், இந்த நோக்கம் தானா பணம் பறிக்கும் பணத்தை எடுப்பதற்கான நோக்கமா, இல்லை வேற இவர்களுக்குள்ளார வேற ஏதாவது நோக்கம் இருக்கிறதா அப்படின்றத வந்து நம்ம விசாரணை செய்யணும்.